வணக்கம் நண்பர்களே. உள்ளூராட்சி சபை தேர்தல் தற்பொழுது வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு வருகின்றன. முக்கியமாக யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு யார் தெரிவு செய்ய போகின்றார்கள், மேயராக யார் வரப்போகின்றார் என்பது தொடர்பான பலதரப்பட்ட எதிர்பார்ப்புகள் ஒரு புறம் இருக்கின்றன. ஆனால் மக்கள் மத்தியிலே தற்பொழுது தன்னை பிரபல்யமாக்கி கொண்ட டாக்டர் அர்ஜுனா ராமநாதனுடைய சுயேட்சை கட்சியும் இதிலே போட்டியிடுகிறது. கௌசல்யா கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார். ஆகவே மக்கள் மத்தியிலே இந்த சுயேட்சை குழு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏனெனில் இந்த ஊடக பிரபல்யம், மக்கள் மத்தியிலே சென்று வேலை செய்வது, இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்ன மிஸ்டர் தனவாசன்?
இன்றுதான் முதல் நாள் நியமன பத்திரங்கள் தாக்கலுக்கு. வார வியாழக்கிழமை அது முடிவடைகிறது. நானும் பத்திரிகைகளில், ஆன்லைன் பத்திரிகைகளில் எல்லாம் பார்த்தேன். அர்ச்சுனா ராமநாதன் கௌசல்யாவை வேட்பாளராக போடுகிறார். ரொம்ப கவலைப்படுகிறோம். அப்படி நான் நினைக்கவில்லை. அவர் பாராளுமன்றத்திலே கடந்த நவம்பர் டிசம்பர் 4 மாசங்களாக நடந்து கொள்கிற முறை, பொது வழியில் விடைபெற கருத்துக்கள், அவற்றை எல்லாம் பார்த்த மக்கள் அவருக்கு மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் கிடைத்தது போன்ற ஒரு வாக்குகளை கொடுப்பார்களா என்பது, அவர் எத்தனை பிரதேச சபைகளில் போட்டியிடப் போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. சிலவிட மாநகர சபையிட மாத்திரமே நிற்கிறாரோ எனக்கு தெரியவில்லை. இந்த தகவல் எனக்கு கிடைக்கவில்லை, நான் பார்க்கவில்லை பத்திரிகைகளில். நிச்சயமாக சொல்கிறேன், தமிழ் மக்கள் தங்களுடைய விவேகத்தை பயன்படுத்தி ஒரு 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 தான் தோன்றித்தனமாக பொது வழியில் எதை பேச வேண்டும் என்று தெரியாத தற்செயலாக அந்த வீதாசார பிணையத்தின் வசதியின் காரணமாக பாராளுமன்றத்துக்கு வந்துவிட்ட ஒருவருடைய கோமாளித்தனமான அரசியலுக்கு மேலும் ஊக்கம் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு செயற்பாட்டிலும் தமிழ் மக்கள், குறிப்பாக அவர் ராமநாதனுடைய சுயேட்சை குழு போட்டியிடுகின்ற பிரதேசங்களை மக்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்பதுதான். ஆனால் மற்றவர்கள் யார் யாரை மேயர் வேட்பாளராக நிறுத்தப் போகிறார்கள் பிரதேச இது, அதாவது வார வியாழக்கிழமை தான் முழுக்களும் தெரிய வரும். ஆனால் அர்ஜுனா ராமநாதனை பொறுத்தவரை எனக்கு அவரை தெரியாது, நான் சந்தித்ததும் இல்லை, பேசியதும் இல்லை. ஆனால் அதை பார்க்கும் பொழுது தமிழ் மக்களின் உடைய அரசியல் இந்த அளவுக்கு சீரழிந்திருக்கிறதே, அவருடைய அந்த அவர் எதிர்மறையான பிரசித்தத்தையும் விரும்புகிறார். அவருக்கு நேர்மையான பிரசித்தம் என்று எனக்கு என்னென்று இருக்கவில்லை. ஏனென்றால் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்றர்கள் பேசாத விடயங்களை அவர் பேசுகின்றாராம். பேசாத விடயங்களை இவர் பேசுகின்றதாலே அவருடைய நடத்தைகளுக்கு நியாயம் கற்பிக்க முடியாது.
யாரும் பேசலாம், அங்கே அந்த நிதி ஒதுக்கவில்லை, இந்த நிதி ஒதுக்கவில்லை, ஒரு துண்டை வச்சுக்கொண்டு பேசலாம். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ள பிள்ளை உண்மையிலேயே தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் பெரிய வெற்றியை பெற்றதுக்கு காரணமே TAMIL அரசியல் கட்சிகளுடைய தவறு. அதை போன்றே அர்ச்சுனா போன்றவர்கள் ஒரு சாவகச்சேரி வைத்தியசாலையிலே ஏதோ நடந்ததாக கூறப்படுகின்ற ஊழலை பற்றி கொக்கரிச்சதாலே அது நடந்திருக்கலாம் மறுபடியும் அதை கையாளுவதற்கு முறையான இருக்கிறது. அதுக்கு ஒரு அர்ச்சுனாவை பாராளுமன்ற உறுப்பினராக கொண்டு வந்து TAMIL மக்களை உலகமே கேலி செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துதான் தீர்வு காண வேணும் என்று இல்லை. ஆனால் அதனால் நான் சொல்கிறேன், இதனால் துணிச்சு சொல்கிறேன், எனக்கு ஒரு எந்த பயமும் இல்லை. உண்மையிலேயே TAMIL மக்கள் இந்த மாதிரியான ஒரு ஒரு கோமாளித்தனத்துக்கு இடம் கொடுக்க கூடாது என்பது எனது வேண்டுகோள். மற்றது இன்னொரு வேண்டுகோள், தேசிய மக்கள் சக்தியில் இதை இப்போ பார்க்கும் பொழுது பாராளுமன்ற TAMIL கட்சிகள் ஐக்கியப்பட்டு எந்தவித உள்ளூராட்சி தேர்தல் செயற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை, எல்லாம் தனித்தனியே தான் நாமினேஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படி செய்ததன் மூலமாக பாராளுமன்ற தேர்தல் நடந்ததை போன்றே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள உள்ளூராட்சி சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி கணிசமான சபைகளை கைப்பற்றுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றக்கூடாது என்றது வாதம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அப்படி இருந்தால் அதிகார பரவலாக்கல் மூலமாக இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்ற அந்த கோட்பாட்டுக்கு பெரிய ஒரு பின்னடை வந்தது. அது TAMIL கட்சிகள்கிட்ட கொடுத்த உடனே தமிழருக்கு தீர்வு வந்து விட வேண்டும் நான் சொல்லவில்லை. இவர்கள் செய்த பிழையால தான் இந்த சீர்கேடு. ஆனால் அந்த அந்த ஒரு அதிகார பரவலாக்கலை பற்றி பேசாத, 13 பற்றி கூட கதைக்கு இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் தயாரில்லாத ஒரு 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 தேசிய கட்சி ஆளுங்கட்சிக்கு வாக்களிப்பதன் மூலமாக காலங்காலமாக 70-75 வருஷமாக TAMIL மக்கள் போராடிய அந்த கோட்பாட்டை மலினப்படுத்தி அதை இல்லாமல் பண்ணிவிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அந்த உள்ளூராட்சி உள்ள அதிகார பரவலாக்கலை விரும்பாத ஒரு கட்சியை தெரிவு செய்வதன் மூலம் TAMIL மக்கள் அடைய போற நன்மை என்ன? ஆளுங்கட்சி என்றபடியால் தங்களுடைய அலுவல்களை பார்த்துக் கொள்ளலாம், உள்ளூரில் உள்ள தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்றதும் உள்ளூராட்சி சபைகளிலே ஒரு முக்கிய அம்சம். அதற்காக அவர்கள் வாக்களிப்பார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் பெருமளவுக்கு TAMIL கட்சிகளும் பிரிந்து நிற்கிற பார்க்கும் பொழுது TAMIL கட்சிகளே தமிழரசு கட்சிக்குள்ளே வேட்பாளர்களை போட்டாலும் அதுக்குள்ளே யாரை தோற்கடிக்கணும் என்றும் ஒரு பக்கத்தால் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆர் போட்ட ஆளை தோற்கடிக்க வேணும், ஆர் போட்ட ஆளை வெற்றி பெற வைக்க வேணும் என்ற வியூகங்களும் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழரசு கட்சிக்குள்ளே என்ன பல பல இதுக்கள் இருக்கு, வேறு வேறு இருக்கு. அதனால அந்த TAMIL மக்கள் இதிலே சிந்திச்சு செயல்பட வேண்டியது என்னவென்றால், அர்ச்சுனா ராமநாதன் போன்ற சக்திகளுக்கு மீண்டும் TAMIL அரசியலில் ஒரு இடத்தை கொடுக்கிறது எவ்வளவு தமிழர்களுடைய எதிர்காலத்துக்கு பங்கமாக அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒருபுறம் இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியை ஆதரிப்பதன் மூலமாக தேசிய மக்கள் சக்தி வெளிப்படையாக அதிகார பரவலாக்கத்தை பற்றி தெளிவாக கதைச்சிருந்தால் அவர் வாக்களிப்பை பற்றி நான் பேச விட மாட்டேன். ஆனால் அவர்களுடைய வாக்குகள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் காலங்காலமாக TAMIL மக்கள் போராடிய உயிர்களை கொடுத்த சொத்துக்களை அழிந்து இடம்பெயர்ந்து வீடுவாசல்களை இழந்து ஒரு பெரிய அவலங்களை சந்தித்த பிரச்சனையினுடைய கோட்பாட்டை இல்லாமல் செய்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. TAMIL அவர்கள் சொல்வார்கள்,
ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப கௌசல்யா நரேனை பொறுத்தளவுல அவரோட சட்டத்தரணி, அடுத்தது வந்து அவர் கொஞ்சம் நிதானமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு அப்படி தெரியல?
அவர் நிதானமா இருக்கிறார், அவரோட இருக்கிறவர் நிதானமா இருக்கிறார். அவரை தலைவர் என்று சொல்லி அவருக்கு அவர் தலைவர் என்று நிதானமா இருக்கிறார். அவருக்கு பின்னாலே 15 பேர், ஒரு 5-10 பேர் நாமினேஷனுக்கு ஃபைலோட நிற்கிறாங்க. எனக்கு பார்க்கல என்ன என்ன வெளிநாட்டில உள்ளவங்க, நான் முதல்ல சொன்னேன், முதல் வெளிநாட்டில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ள சில சக்திகள் TAMIL மக்களுடைய இங்க அவலங்களை பார்த்து கேலி பண்றதுக்கு அர்ச்சுனாவை பயன்படுத்துகிறார்கள். தாங்களை ரசிக்கிறார்கள். அவர் வீடியோ பார்க்கறதுல ரசனை. அர்ச்சுனாவுக்கு எந்த காசு அனுப்புகிறார்கள், என்னத்தை காசு அனுப்புகிறார்கள்? அர்ச்சுனா என்ன செய்ய போறார்? அர்ச்சுனா
இல்ல அவர் வந்து கேட்கிறாரு அனுப்புங்கன்னு சொல்லி வெளிநாட்டுல உள்ள
அவர் கேட்பார், அவருக்கு அதுல பிழைப்பா போச்சு. இப்ப அதுக்காக என்னத்துக்கு இந்த TAMIL சமூகம் இவ்வளவு அவலங்களை சந்தித்து தான் எல்லாம் வெளியில போனீங்க. இப்ப இங்க இருக்கிற மக்கள் தொடர்ந்து இப்படி ஒரு அவலத்தை சந்திக்கிறதா? வெட்கக்கேடாக இருக்கிறது. இப்படி ஒரு ஆளை பாராளுமன்றத்தை கொண்டு எனக்கு ஒரு பயம் இல்லை, வெட்கக்கேடா இருக்கிறது, ஒரு கதைக்க தெரியாது. அன்னைக்கு ஒரு நாள் பேசுறார் பாராளுமன்றத்தில், நான் யாழ்ப்பாணத்து தமிழன்டா, பண்றதை பண்றா, யாழ்ப்பாண தமிழன் பண்ற பண்ணுண்டா என்ன கதைக்கிற நீ? சந்திரசேகரனை பார்த்து சொல்றார், நீங்கள், அவர் மலையக தமிழர், INDIA வம்சாவளி, நீங்கள் கப்பலில் வந்தவர்கள், நாங்கள் கப்பலில் ஓட்டியவர். இவற்றை அப்ப நான் கப்பல் ஓட்டினார். என்ன கதை இது? முஸ்லிம் மக்களை பார்த்து அவர்கள் அந்த திருமண சட்டங்கள் அதுகளை பற்றி ஏதோ சொன்ன இடத்துல அது அது அந்த அந்த பிரச்சனை நான் முழுதா போகிற இல்லை. அது முஸ்லிம் மக்களுக்கும் TAMIL மக்களுக்கும் இடையில ஒரு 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 உறவு முறிகிற ஒரு
ஒரு விஷயமே இல்ல. அது வந்து அது முஸ்லிம்களுடைய பர்சனல் லோ.
அது அதோட என்னென்றால் அர்ஜுனாவுக்கு இவர்கள் ரியாக்ட் பண்ணினதுதான் பிள்ளை.